வணக்கம். குருவருளின் வழிகாட்டுதலை திருவருளை தேடுகின்ற இந்த பயணத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சித்ரதுர்கால தான். எங்களுடைய இரண்டாவது நாள் பயணத்தை பார்க்குறீங்க. பண்டரிபுர பயணத்தில் ஹைவேல இருக்கிற கோயிலாக தான் நாங்கள் போகிறோம். அதில் மனதை கவர்ந்த ஊர்களில் சித்ரதுர்காவும் ஒன்று. சித்ரதுர்கா அப்படிங்கிற இந்த வரலாற்று சிறப்பு மிக்க இந்த இடத்துல முதல் நாள் இரவே தங்கி மறுநாள் காலையில் சிவக்கொழுந்தை பார்க்க வந்தாச்சு. சித்ரதுர்கா கோட்டைக்கு பக்கத்தில் இந்த சிவாலயம் இருக்குது. கூகுள் உதவியில் தான் வந்தோம். வந்த உடனே அப்படியே மிரண்டு போயிட்டேன். எவ்வளோ அழகான திருத்தலம் பாருங்க. ஒரு மூணு அடி, ரெண்டுலேருந்து மூணு அடிக்குள்ளே தான் இந்த பாதை இருக்கும். அதில் எவ்வளோ அழகாக நீர் நிரம்பி இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு குட்டி குளம் மாதிரி இருக்குது. ரெண்டு கடையில் ஒரு திட்டு. சும்மா இங்கே உட்காந்து சுவாமியை நினச்சா மனசு அவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்கள். அதனால தான் இந்த மீனெல்லாம் அப்படியே மிதக்கிற மாதிரியே இருக்காளுக. என்னடா இவளுக்கு எப்படி இருக்காளுகன்னு விசித்திரமாக பார்த்தேன். என்னென்ன டிசைன் போடுது தெரியுமா, பூ பூவா. அவளுக்கு அவங்க வேலையை பார்க்கட்டும், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்னு நாங்கள் இந்த குளத்து நீரை எடுத்து அபிஷேகம் பண்ண ஆரம்பித்தோம். அப்புறம் திருப்பி மலர்களால் சுவாமி அலங்காரம் பண்ணிட்டு மூலவரை போய் பார்த்தா அப்பப்பா என்ன அழகு, பிரம்மாண்டமான அழகு. சுவாமியை நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே அபிஷேகம் பண்ணி அழகான மலர்களால் அர்ச்சித்து வழிபட்ட அந்த பக்திமான் கண்ணுக்கு தெரியலை. அவர் பக்தி மட்டும் எனக்கு மனசை நிறைய வச்சிருச்சு. எத்தனை பேர் ஆண்ட இந்த பூமியில் எத்தனை போர்கள் வந்தாலும் கூட இந்த திருத்தலம் அழியாமல் இன்றளவும் நிலை பெற்று இறைவனை வணங்குவதற்கு ஏதுவான வடிவமைப்பில் இருக்கக்கூடிய இந்த அழகான திருத்தலத்தில் இறைவனின் பேரருள் பெருங்கருணை என்னவென்று கூறுவது. பார்த்த மாத்திரத்தில் மனம் நிறைந்து விட்டது. எனக்கு அவனை பார்த்தாலே அவ்வளவு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தோட கிளம்பி சந்திரவழியை நோக்கி போனோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சித்ரதுர்காவுடைய வெளிப்புற அமைப்பு. நான் உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான வரலாற்று நிகழ்வை சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, இந்த பகுதிக்கு பேர் என்ன தெரியுமா? ஒனேகா ஒபவா கிண்டி. இது சித்ரதுர்கா கோட்டைக்குள்ளே இருக்குது. ஆனால் நாங்கள் போய் பார்க்கல. ஆனால் கூட இந்த வரலாறு தெரிஞ்சதுனால உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். சித்ரதுர்கா கோட்டைக்குள்ளே எப்படியாவது நுழையணும்னு பிளான் பண்ணி தோற்று போன ஹைதர் அலி தில்லாலங்கடி வேலை பண்ணி இந்த சித்ரதுர்கா தண்ணி மழை தண்ணி எல்லாம் போகிற ஒரு பாதையை கண்டுபிடிச்சி அந்த பாதையில் ஓட்டையை பெருசாக்கி அந்த ஓட்டை வழியாக படை வீரரை உள்ளே அனுப்பியிருக்காரு. அந்த நேரம் பார்த்து நம்ம ஒபவாங்கிற ஒரு பொண்ணு அவங்க வீட்டுக்காருக்கு சாப்பாடை எடுத்துகிட்டு வந்திருக்கு. அந்த மாவை இந்த இடத்துல நீ நில்லு, நான் போயிட்டு வரேன்னு படை வீரரான அவங்க வீட்டுக்காரர் வெளியே போயிருக்காரு. அந்த நேரம் பார்த்து எதிரி உள்ளே வர இந்த அம்மா எவ்வளோ தைரியசாலி பாருங்க. கையில் உலக்க மாதிரி ஒரு பெரிய கட்டையை வச்சுருக்கு. உள்ள அவன் எதிரியோட தலை தெரிஞ்சோன்னா ஓங்கி ஒரு அடி தலையில். அவன் கத்த கூட நேரம் கொடுக்காம அவனை கொன்று அவனோட உடம்பை மட்டும் எடுத்து எடுத்து பக்கத்தில் குழியில் போட்டிருக்கு. இந்த மாதிரி நாற்பது பேர் அந்த அம்மா போட்டு தள்ளின வீரம் இன்னைக்கும் கர்நாடகா மாநிலத்தில் போற்றப்படுகின்ற ஒரு வீரமாக இருக்குது. கொஞ்ச நேரம் எதிரிகளை உள்ளே வராமல் தடுத்த அந்த அம்மாவோட வீரத்தை போற்றும் வகையில் இன்றைக்கும் சித்ரதுர்கால ஒரு விளையாட்டு மைதானத்துக்கு இந்த அம்மா பேரை வச்சுருக்காங்க. ஒனேகா அப்படின்னா ஒலக்கன்னு அர்த்தமாக, ஒபவாங்கிறது அந்த அம்மாவோட பேர், கிண்டி அப்படிங்கிறது தொலை. அதனால் அந்த இடத்துக்கு ஒனேகா ஒபவா கிண்டின்னு சொல்லிட்டு இன்றளவும் வர்ற எல்லாரும் இந்த வரலாறை ஞாபகப்படுத்தி போய் பார்க்குறாங்கன்னா பார்த்துக்கங்க. நாங்கள் சிவகொழுந்தை பார்க்கணுங்கிற நோக்கத்தில் போனதுனால இந்த ஒனேகா ஒபவா கிண்டியெல்லாம் நான் போய் பார்க்கல. ஃபோட்டோலேயே உங்களை மாதிரி நானும் பார்த்துக்கிட்டேன். அந்த அம்மா வீரத்தை நினச்சி பெருமையாக இருந்தது. இந்த சிவாலயத்தெல்லாம் பார்த்துட்டு வரலாறெல்லாம் நினச்சிட்டு நாங்கள் போன அடுத்த இடம் சந்திரவழி. சித்ரதுர்கா, கிராப்பனக்கல்லு, ஜொகுலகுட்டா அப்படின்னு மூணு மலைகளுக்கு நடுவில் இருக்கக்கூடிய பள்ளத்தாக்கில் இருக்க பகுதி தான் இந்த சந்திரவழி. இந்த இடத்த விஜயநகர பேரரசு, சாதவாகனர்கள், போசால பேரரசு, அதுக்கப்புறம் முக்கியமான ஒருத்தவங்க கம்ப மன்னர்கள், அதாவது கடம்ப மன்னர்கள். கர்நாடக மாநிலத்தை ஆண்ட நிறைய மன்னர்களில் கடம்ப மன்னர்கள் மட்டும்தான் கன்னடாவை தன்னுடைய தாய்மொழியாக கொண்டவங்க. ரொம்ப ரொம்ப முற்பட்ட காலத்தில் குந்தல தேசம் குந்தல தேசம்னு ஒரு தேசம் இருந்திருக்கு. அந்த தேசத்தை ஆண்ட முதல் மன்னன் யாருன்னா Chandrahasa. அந்த சந்திரஹாசனின் நினைவாக இந்த இடத்துக்கு சந்திரவழி அப்படிங்கிற பேர். அதுவும் இல்லாமல் இந்த நிலப்பரப்பு சந்திரனோட வடிவமைப்பில் இருக்கிறதுனாலையும் சந்திரவழின்னு வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது அங்காளி மடம். இந்த மடத்தில் ஏழு முனிவர்கள் இறைவனை வணங்கினதை கேள்விப்பட்டு எப்படியாவது சுவாமியை தரிசிக்கணும்னு தான் இப்போ பயணம் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஏழு முனிவர்களும் பெல்காம் அப்படின்னு கர்நாடகாவில் ஒரு பகுதி இருக்குது. ஒரு காலகட்டத்தில் நம்ம போகலாம். அந்த இடத்துல இருந்து இங்கே வந்தவங்க. ஏன் அவங்க வந்திருப்பாங்கன்னு நான் கொஞ்சம் சர்ச் எல்லாம் பண்ணி பார்த்தேன். அப்போ தான் தெரிஞ்சது அது சமணர்கள் ஆண்ட பகுதி. ஏதோ ஒரு காரணகட்டத்துக்காக சிவக்கொழுந்த வழிபடணும்னு அவங்க இந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. இந்த இடத்துல இந்த குகைக்குள்ளே அழகான ரூபத்தில் சிவலிங்க திருமேனியில் இறைவன் எழுந்தருளி இருக்கக்கூடிய இந்த தன்மையை பார்க்கும்போது அந்த ஏழு முனிவர்களும் இறைவனை எப்படியெல்லாம் தொழுதிருப்பார்கள் அப்படின்னு நினச்சேன். கடுமையான வெயில், அந்த கடுமையான வெயில் துளி கூட இந்த இடத்துல தெரியலை. அவ்வளவு கூலிங்காக இருந்தது. அவ்வளோ இறைவனின் அந்த ரூபம் அற்புதமாக இருந்தது. சதுர வடிவத்தில் அவருடைய ஆவுடையார் இருக்கும் பொழுது சந்தேகத்திற்கு இடமில்லாமல் அந்த ஏழு முனிவர்களும் இறைவனை வணங்கியிருப்பாங்கன்னு என் புத்தியும் மனசும் சொல்லுச்சு. பக்கத்துலேயே இந்த பாதை, என்னடா அது வித்தியாசமாக இருக்குது பாதை அப்படின்னு சொல்லி போனால், அடேங்கப்பா, அது ஒரு குகை பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அவங்க வாழ்ந்த வாழ்க்கை எப்படியெல்லாம் இருந்திருக்குன்னு எனக்கு அப்படியே சங்கர் படத்தில் கிராஃபிக்ஸில் வர்ற மாதிரி மனசெல்லாம் கற்பனையாக காட்டுது. எப்படி படியை கட்டி வச்சுருக்கிறாங்க, வெயில் அழகாக உள்ளே வருது வெளிச்சத்துக்கு, அப்போ காத்தோட்டமும் இருக்கும், கொஞ்சம் மழை தண்ணியெல்லாம் வந்தால் சேமிச்சும் வச்சுருப்பாங்க. எவ்வளவு படு சுத்தமாக இந்த இடத்த பராமரிக்கிறாங்க பாருங்க. அப்பா, இந்த கர்நாடக அரசையும் மனசார பாராட்டிக்கிட்டேன், நல்லா வச்சுருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. மேலே கூட ஒரு குட்டி ஹோல் வச்சுருந்தாங்க, சூரிய ஒளி விடை விடாமல் வரணும்னு. அதே மாதிரி அந்த முனிவர்கள் இரவு பொழுதலெல்லாம் வெளிச்சம் வரணுங்கிறதுக்காக விளக்கெல்லாம் வைக்கிறதுக்கு அங்கங்கே மாட மாதிரியெல்லாம் கட்டியிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு வெளியே வந்தால் ஒரு கைடு வெளியே உட்காந்துருந்தார். இந்த மாதிரி பூமிக்கு கீழே எண்பது அடி உள்ளே போனோம்னா வித்தியாசமான அமைப்பில் ஒரு குகை இருக்குது, ரொம்ப சீக்ரெட் பிளேஸ், வாரீங்களா நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னார். ஏற்கனவே அங்கே ஒரு சிவாலயம் இருக்குன்னு தெரிஞ்சு தான் சந்திரவழிக்கு வந்திருந்தேன். பைரவேஸ்வரர் அப்படின்னு சுவாமியின் திருநாமம். மிக மிக பழமையான சிவாலயம். வாங்க குகைக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம இறங்கும்போது ஏழு படி இருக்குது, அதுக்கப்புறம் ஆறு, இப்படி எண்ணிக்கையில் ஒவ்வொன்றா குறையும் போது நம்ம எந்த அளவு பாதாளத்துக்குள்ளே இருக்கோம் அப்படிங்கிற எண்ணிக்கையெல்லாம் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த இடம் கடம்ப மன்னர்களில் கடம்ப மன்னர்னு சொல்லலாம், கதம்ப மன்னர்கள்னு சொல்லலாம். கதம்ப வம்சத்தை சேர்ந்த Mayurasharma அப்படிங்கிறவருடைய கல்வெட்டு இங்கே கிடச்சிருக்கு. எவ்வளவு அழகான சிவமூர்த்தம் பாருங்க. சுவாமிக்கு விளக்கெல்லாம் ஏற்றி வைக்கிறதுக்காக வச்சுருக்காங்க. வெளிச்சத்துக்கு இந்த இடத்துல ரெண்டு பாதை இருக்கிறதோட சரி, அதுக்கப்புறம் கர்கும்னு இருட்டு தான். வாங்க, எவ்வளவு கதிகலங்கி கஷ்டப்பட்டு உள்ளே போயிருக்கேன் பாருங்க. அவ்வளோ ஒரு சின்ன பாதை, உடம்பு அப்படியே சுருக்கி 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 உள்ளே போகணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். விநாயகர் கடவுள் கஜத்வாரம் அப்படின்னு இதுக்கு பேரான். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர். அது மட்டும் இல்லை, இந்த இடம் பெரிய கஜானா மாதிரி இருந்திருக்கு ஒரு காலத்தில். எப்படி அப்படின்னா, மேலே இருந்து இந்த மாதிரி பகைவர்கள் உள்ளே வரும்பொழுது அவங்களோட பொக்கிஷத்தை மேலேருந்து தூக்கி போட்டுருவாங்க. இந்த இடம் ஃபுல்லாக பாதுகாப்பாக வச்சுருக்கோம். அப்படி அவங்க பண்ண அந்த இடத்த உண்டியல் அப்படின்லாம் சொன்னார். இப்போ அங்கே நாங்கள் பேசின சம்பாஷணையை டைரெக்டாக கேளுங்க.
ಸ್ವಾಮೀಜಿ ಗದ್ದುಗೆ, ಪರದೇಶಪ್ಪ ಸ್ವಾಮಿಗಳ ಗದ್ದುಗೆ. ಅವಾಗ ಕರೆಂಟ್ ವ್ಯವಸ್ಥೆ ಇಲ್ಲ. ನೋ, ಇಲ್ಲಿ ಒಂದು ಡೋರಲ್ಲಿ
இப்போ நான் தமிழில்
ಹ್ಮ್
ಒಂದು ಡೋರ್
இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையானதான். கடம்ப மன்னர்கள்லாம் ஆண்ட இடமா இந்த இடம். ரொம்ப பழமையான தலம். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா இது பாருங்க, சுவாமி இங்கே இருக்காரு.
ஓ
இவ்வளோ பழமையான சிவலிங்க திருமேனி பாருங்க. இந்த இடத்துல சுவாமியை வழிபாடு பண்றாங்க. பின்னாடி ஒரு வாசல் இருக்கு. இங்க சுத்தி வர ஒரு ஏழு வாசல் கிட்ட இருக்கு. ஆனா ஒரே ஒரு வழி மூலமா தான் நம்ம வர முடியும். எதுக்கு அப்படின்னா எதிரிகள்லாம் குழம்பிடுவாங்களாம். அது மட்டும் இல்லை, ஆனா இந்த சைடு டர்ன் பண்ணுங்களேன். முக்கியமான இதெல்லாம் பண்றதுக்கு பேச்சு வார்த்தையெல்லாம் இங்க நடத்துவாங்களாமா. இங்க பாருங்க, மன்னர்கள்லாம் இங்க வருவாங்களாம். இந்த லேம்ப்பு இந்த இதை காட்டுங்கண்ணா, இந்த லைட்டு.
ம்
அதே போல இங்கேயும் ஒரு வழி.
ಹಿಂಗೆ ಹಿಂಗೆ ಬನ್ನಿ ಸರ್, ಬಡ ಬಡ.
ஆ சுவாமிஜியா அவங்க இந்த வாரம்
இங்கேயும் ஒரு வழி இருக்குது, ஆனால் கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. இந்த பக்கம் ஒரு வழி இருக்குது, இந்த பக்கம் ஒரு வழி இருக்குது, இந்த பக்கம் ஒரு வழி இருக்குது.
வேணாம், அந்த பக்கம் பூந்து இப்படி வரலாம் வாங்க. அங்கே பூந்து இப்படி வரலாம். அப்படியே உள்ள
ಬಾತ್ರೂಮ್ ಸ್ವಾಮೀಜಿ ಬಾತ್ರೂಮ್
ம்
குளிக்கிறதுக்கு
ಸ್ನಾನ ಸ್ನಾನ ಗೃಹ
ஓ, இதெல்லாம் குளிக்கிறதுக்கு
எங்க இருக்கு?
ಸ್ನಾನ ಸ್ನಾನ ಪಾನಿ.
உண்டான இடம், தண்ணி.
ಇಲ್ಲ ನೋಡಿ, ಓಲ್ ಓಲ್
ஓ,
மழை நீர் சேகரிக்கிறதுக்கு சொல்லுங்க ப்ரோ நீங்களே.
ಸ್ವಾಮೀಜಿ ಕೂತ್ಕೊಂಡು ಸ್ನಾನ ಮಾಡಕ್ಕೆ.
இது வந்து மழை மழைநீர் சேகரிப்பு மாதிரி மேலே ரெயின் வாட்டர் வந்தால் ஃபுல்லாக ஃபில்டர் ஆகி இந்த தொட்டிக்கு வருமாமா.
ಹಾ, ಡಿಪಾರ್ಟ್ಮೆಂಟು ಕುಸಿತಂತ ಕ್ಲೋಸ್ ಮಾಡಿದ್ದಾರೆ, ಮುಚ್ಚಿದ್ದಾರೆ.
கம்ப்ளீட்டாக ஃபில்டர் ஆகி ஃபில்டர் ஆகி போகிற மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
ಕರೆಂಟ್ ವ್ಯವಸ್ಥೆ ಇಲ್ಲಲ್ಲ, ಎಲ್ಲದಿರತ್ತೆ ಹೆಂಗ್ ಗೊತ್ತಾಕತ್ತೆ?
வந்து ஏகப்பட்ட வழிகள் இருக்குது ஒரே மாதிரி. தலைங்க தலைங்க.
ஆ
ಟಚ್ ಮಾಡಿ.
இதோ இந்த ஒரு வழி இருக்குது, இந்த ஒரு வழி இருக்குது, அதே மாதிரி இங்கே ஒரு வழி இருக்குது. ஸோ எந்த வழியில் யார் போயிருக்காங்க யார் வந்திருக்காங்கன்னு தெரியாது. கரெக்டானவங்களுக்கு மட்டும்தான் குறிப்பு வச்சு வர முடியும். புதுசாக வர்றவங்க கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க.
எங்க இருக்கு
ம் இதோ
ವಿಭೂತಿ ವಿಭೂತಿ ಸ್ಟ್ಯಾಂಡ್.
விபூதி சார்? ஓ
ಇದು ಪೇಂಟಿಂಗ್ ನ್ಯಾಚುರಲ್.
ஓ நேச்சுரல் பாருங்க.
ನೂರ ಒಂದು ಎಲೆ.
ம் ஓகே ஓகே பண்ணி
வைக்கிறதுக்கு உண்டான இடம்
இது
இது. நம்ம
ಓಲ್ಡ್ ಸ್ವಾಮೀಜಿ ಇದ್ದಾಗ ಎಕ್ಸಿಟ್ ಎಂಟ್ರೆನ್ಸ್.
ஓ அதான் க்ளோஸ்டா.
ம்
ಹಾ, ಕ್ಲೋಸ್.
அந்த ஒன்றே சாத்தியம்.
ஓ
ಇದು ಪಲ್ಲಕ್ಕಿ, ಪಲ್ಲಕ್ಕಿ ದೇವರ ಉತ್ಸವ ಮೂರ್ತಿ.
ஆ பல்லக்கு. ஓ உற்சவ மூர்த்தி.
ಉತ್ಸವ ದೀಪ, ದೀಪ ಹಚ್ಚಿದ ದೀಪ.
ம் ம்
ஓ
ಇದು ದಕ್ಷ ಬ್ರಹ್ಮನ ಪೀಠ.
ம்
ಶಿವ ಪಾರ್ವತಿ ಚಿತ್ರ ಇತ್ತು.
பார்த்து பார்த்து பார்த்து
ஓ
ಸೆಕ್ಯೂರಿಟಿ ಏನೂ ಇಲ್ಲ, ನಿಧಿ ಸಿಕ್ಕದಂತ ಎಲ್ಲ ಒಡೆದಾಕಿ ಹಾಳು ಮಾಡಿದರು.
ம்
ಚಿತ್ರದುರ್ಗ ಬರಗಾಲ ಬಂದಾಗ
இது அங்கே வந்து பார்க்கலாம்.
ತಪಸ್ ಮಾಡೋದು, ಧ್ಯಾನ ಮಾಡೋದು.
ஓ
ம்
ತಪಸ್ ಸ್ವಾಮೀಜಿ
இந்த பூசாரிங்க பண்றது சொல்றாங்க போல.
பார்த்து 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 போங்க.
ஏன் பாக்கி
இது கீழே பார்த்து போங்க. பாலாண்ணே.
இங்க இருங்க, ஒரு நிமிஷம் வீடியோ இங்க பாருங்க பாக்கி,
ம்
ம்
அட லைட்டை காட்டுங்க, நம்ம கொஞ்சம் பார்ப்போம். உற்சவ மூர்த்தி.
ಎಲ್ಲ ಇಟ್ಬಿಟ್ಟು ಅಬ್ಸರ್ವ್ ಮಾಡೋದು.
சுவாமிஜின்னா அந்த ராஜகுரு, ராஜகுரு சொல்றாரு, ராஜகுரு.
ಹಾ, ರಾಜಗುರು. How ಫಸ್ಟ್ನೇ ಎಂಟ್ರೆನ್ಸ್ ನಂದಿ ದ್ವಾರ,
ம்
ம் ம் ம்
ಸೆಕೆಂಡ್ ಗಜದ್ವಾರ, ಥರ್ಡು ಸಿಂಹದ್ವಾರ. ಸಿಂಹ, ಲಯನ್,
ம்
அதாவது முதல்ல வந்து கஜத்வாரா கணபதி வாயில், இரண்டாவது வந்து கஜத்வாரா யானையோட வாயில், மூணாவது மூணாவது சிம்மத்வாரா.
ಸಿಂಹ. ಇದು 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 ತರ್ಡ್ ತರ್ಡು ತರ್ಡ್ ತರ್ಡು ನೋಡಿ ಸಿಂಹ, ಸಿಂಹ, ಸಿಂಹ ದ್ವಾರ.
சிம்மத்வாரா சிங்கம். தோ இந்த துவாரங்களுக்கு நடுவில் ஒவ்வொரு வழிகளுக்கும் ஒவ்வொரு இது வச்சிருக்காங்க.
ಇದು ಫೋರ್ತ್ ಮಕರ ಮಕರ ಇದು
ஒரு சிம்பிள் மாதிரி. முதல்ல விநாயகர் வச்சுருந்தாங்க, ரெண்டாவது யானை வச்சுருக்காங்க, இப்போ சிம்மத்வாரா. சிம்மத்வாரான்னா சிங்கம் வச்ச அடையாளம் இருக்கக்கூடிய ஒரு வாயில். இந்த மாதிரி ஒவ்வொரு வாயிலுக்கும் பெயர்கள் இருக்குது.
ಇದು ಮಕರ ದ್ವಾರ.
அந்த அதை கண்டுபிடிச்சு தான் அவங்க ட்ராவல் பண்ணி வாழ்ந்துருக்காங்க அந்த காலத்தில்.
ಮಕರ ದ್ವಾರ.
சந்திரவள்ளி கேவ். இது மகரத்வாரா.
கோட்டை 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 மக்கள் மத்திய தோற.
மகரத்வாரமா
எப்படி இருக்கு பாருங்க துவாரங்கள். எவ்வளோ பார்த்து ஜாக்கிரதையாக அவங்க உள்ளே போய் வெளியே வந்து மறைஞ்சி வாழ்ந்து கோட்டை பாதுகாப்பாக வந்திருக்கிறாங்க.
ஒரு எதிரி போட்டிங்கன்னா லைஃப் போயிட்டு.
ஸோ இப்போ இந்த குட்டி வாயில் வழியாக தான் நம்ம ஜம்ப் பண்ணி போயாகணும்.
ஏய் என்ன இது, நான் வரலாம்ல?
வரலாம் வா.
ಗೋಡೆ wall.
ஆ இந்த வழியாக தான் நம்ம பார்த்து வரணும்.
ஐயா எந்த ராஜரிசி என் பிள்ளைக்கு பூஜை பண்ணீங்களோ, நல்லா எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க. சிவ வழிபாடு நல்லபடியா பண்ண.
Bend bend. Secret meeting hall.
இதோ இந்த பக்கம் ஒரு வழி இருக்குது. சமையல் Secret meeting hall இப்போ பார்க்க போகிறோம்.
Secret meeting hall.
ரகசிய
ஏய்யா, இருக்கிறதே இதே சீக்ரெட் மீட்டிங் மாதிரி தான் இருக்கு.
ஓ
Raja Guru this side seat.
ah சீட்டு ராஜகுரு உட்காந்துருக்கிற இடம்,
Rajaguru ministers, ಪ್ರಧಾನಮಂತ್ರಿಗಳು
மந்திரி,
ஓ
ಇಲ್ಲಿ ಚರ್ಚೆ ಮಾಡೋರು. ರಾಜ ಯಾರಾಗಬೇಕು, ದಂಡನಾಯಕ
ஒற்றர்கள்,
ஓ
ಯಾರಾಗಬೇಕು. Secret meeting hall.
தண்டநாயக்காங்கிற ராஜா இங்கே வந்து வாழ்ந்திருக்காரு. சீக்ரெட் ரூம், அதாவது குகை. இது எல்லாமே குகை.
Torch off ಮಾಡಿ sir, off off torch off.
குகையின் இந்த ஆழமான பகுதியில் டார்ச் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் கான்சன்ட்ரேட் பண்ணால் மனம் உடனே அமைதியாயிருது. நம்ம இதய துடிப்பு காதில் கேட்குது. அவ்வளோ நிசப்தம். வெளியில் என்ன சவுண்டு வந்தாலும் நமக்கு கேட்கும் போல் அப்படி வந்து காதெல்லாம் ஷார்ப்பாயிருச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த சந்தனம் அரைக்கிற கல்வம் எப்படி தரையிலே ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல சண்முகருக்கான உருவத்திருமேனி இருந்திருக்கு. அதை இப்போ மியூசியத்தில் கொண்டு வந்துட்டாங்க. இப்படி ஊர்பட்ட விஷயத்தை தெரிஞ்சு பிரமிச்சு போய் வெளியே வந்தால், ஏற்கனவே நாங்கள் ரெண்டு பேர் கூட பேசியிருந்தோம். அவங்களுக்கு தமிழ் தெரியும், கன்னடக்காரவங்க, ஆனால் தமிழ் தெரியும். அவங்கக்கிட்ட அடுத்து வேறு எங்கே போகிறது அப்படின்னு விசாரித்தோன்னே, இங்கே முருக மடம்னு ஒரு மடம் இருக்குது, நீங்கள் அங்கே போங்க, வாங்க உங்களுக்கு நாங்கள் பாதையை காட்டுறோம், அங்கே மத்தியானம் போய் சாப்பிடுங்க, போஜனம் அங்கே ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. இப்போ நம்மளை அவங்க ரெண்டு பேர் தான் கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. சித்திரதுர்கா வீடியோவில் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், முருகமதான்னு இதை பார்த்துக்கோங்க, சந்திரவழி போகும்போது நான் சொல்கிறேன்னு. அந்த முருக மடத்துக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். நம்ம தமிழில் முருக மடம்னு சொல்கிறோம். இந்த மடத்தில் அனுதினமும் அன்னதானம் பண்ணுறாங்க. அதனால அவங்க நீங்கள் இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, ஒரு மூணு கிலோமீட்டர் பயணம் செஞ்சு கண்டிப்பாக அங்கே போயிட்டு போங்க அப்படின்னு வழி காமிக்க வந்தாங்க. அப்பேற்பட்ட முருக மடத்துக்குள்ளே போனால் இவருடைய ஃபோட்டோ.
எங்கே போனாலும் இந்த கர்நாடகா மாநிலத்தை கடந்த மூணு நாளாக இவரை பார்த்து யாருங்க இவருன்னு கேட்டேன். நாங்கள் பேசிக்கிறதெல்லாம் பார்த்த அங்கேருந்த ஒரு சாமியார் வந்து எங்களுக்கு இவங்க வரலாறெல்லாம் கன்னடாவில் சொல்ல ஆரம்பித்தாங்க. அப்புறம்தான் புரிஞ்சது, வாழையடி வாழையாக வந்த பெரும் அருளாளர் கூட்டத்தில் ஒரு பகுதி இங்கே எல்லாரும் சேர்ந்துருக்காங்கன்னு ஒரே சந்தோஷம். அவ்வளோ அமைதியாக இருக்கக்கூடிய அந்த இடத்துல மிகப்பெரிய நிம்மதியை உணர்ந்தேன். இந்த கூட்டத்தில் ஒரே ஒருத்தவங்கள தான் எனக்கு நல்ல பழக்கம். அவங்க தான் அக்கமாதேவி. ஸ்ரீசைலத்துக்கு போனப்போ அவங்கள பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க மேலே அவ்வளோ பிரியம். ஏன்னா இவங்க எல்லாரும் பெரிய சிவ வழிபாடை செய்கிறவங்க, வீர சைவர்கள், லிங்காயத்துக்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இவங்களுடைய புரட்சிகரமான சிந்தனை அன்றைய காலகட்டத்தில் ஆயிரத்தி இரநூறுல சொல்கிறேன், மக்களிடம் பெரும் புரட்சி ஏற்பட்டது. பக்தி புரட்சி இயக்கத்தை உருவாக்குனவர் எங்கள் பசவண்ணா அப்படின்னு அவரை எங்கள் ஆளுன்னு சொல்கிற அளவு அவ்வளோ உரிமையாகிருச்சு. ரொம்ப சந்தோஷங்க. இவருடைய வரலாறு இத்துடன் நிற்கவில்லை. இவர் சம்மந்தப்பட்ட இடத்துக்கு அடுத்தடுத்து பயணிப்போன்னு மொதல் முருகமடத்துக்கு போகிறப்ப எனக்கு தெரியாது. எல்லாத்தையும் பார்த்துட்டு அங்கே போய் சாப்பிட்டோம். களி, நல்ல கேப்பக்களி, குழம்பு, சாதம்னு வேணுங்கிறத கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு அடுத்த இடத்துக்கு பயணம் பண்ணோம். நம்ம இப்போ ஹொசப்பேட்டை கிட்ட இருக்கோம். இங்கேருந்து ஹம்பி ரொம்ப பக்கம். இங்கே பாருங்க, செமையாக இருக்கு. ஓஹோ அப்பா, சூப்பராக இருக்குல்ல. ச்சே, நம்ம நாட்டில் எல்லாம் இருக்குப்பா. நம்ம நாடு தான் அருமையாக இருக்கு. அடாடாடா, இந்த இங்கிலீஷ் படத்துல தான் இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
ஐநூறு மீட்டரில் இடதுபுறம் திரும்பி ராம்பில் செல்க.
சொல்லிட்டாங்க, போங்க போங்க. எங்கள் செல்லக்குட்டி கூகுளு அழகான ஒரு திருத்தலத்துக்கு என்னை கூப்பிட்டு வந்திருக்கா. பழமையான சிவாலயங்க அது. இங்கேருந்து கம்பி பக்கத்தில் இருந்தால் கூட நாங்கள் போகல. ஏன்னா அது வந்து ஒரு முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் கிட்ட போகணும். நாங்கள் ஹைவேலேருந்து ஒரு பன்னெண்டு பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே கோயில்னா மட்டும்தான் போகணுன்னு வச்சுருந்தோம். ஏன்னா நம்ம நோக்கம் பண்டரிபுரம்ல. அப்படி நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு பழக்கடைக்காரக்கா இந்த கோயிலை பற்றி சொன்னாங்க. மலை மேலே ஒரு சிவகொழுந்து இருக்கார், ஜம்புநாதீஸ்வரர்னு. அவரோட பேரை போட்டு கூகுள் செல்லக்குட்டிக்கிட்ட காமிச்சா காரு போகிற வழியவே காமிச்சிட்டா. ஐநூறு படி ஏறாமல் நல்லபடியாக வந்து சேர்ந்தோமேன்னு பார்த்தா இந்த கோயிலை புனரமைக்கிறதுக்கு ஏற்பாடு நடந்துட்டுருக்கு. அதனால் பொருளெல்லாம் கொண்டு வர்றதுக்கு இப்போ தான் கார் போகிற மாதிரி மண் ரோடு போட்டிருக்காங்க. என் தங்கமே, என்னால் நடந்து வர முடியாதுன்னு பாதையை உருவாக்கிட்டியா ராஜா அப்படின்னு என் சிவக்கொழுந்து போய் பார்க்க போகிறேன். விதவிதமான திருத்தலங்களுக்கு பயணம் பண்ணி கண் நிறைந்து மனம் நிறைந்து இந்த திருத்தலத்துக்கு வந்தவுடன் எனக்கு கண்ணீர் அருவியாக கொட்டுது, கதறி கதறி.
எப்படிப்பட்ட தெய்வம் என் தெய்வம், எந்த மூலையில் இருக்கேன் ஊனமாஞ்சேரிங்கிற ஒரு குக்குராமம் சென்னைக்கு பக்கத்தில். அந்த குக்குராமத்துக்குள்ளே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற என்னைய எங்கே கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காரு என் ராஜா. ஐயா, அந்த கோயிலை பற்றி எதுவுமே தெரியாதே என் தங்கமே, இங்கனக்குள்ளே நான் இருக்கேன், உனக்கு என்னைய ரொம்ப பிடிக்குமான்னு கூப்பிட்டு வந்துட்டியா அப்படின்னு மனசு நிறைஞ்சு போச்சு. நான் இப்படி புலம்பி அழுகிறதெல்லாம் பார்த்து அப்படி அந்த கோயிலுக்கு இருக்கிற இப்படி பார்க்குறாரு. அவருக்கு நம்ம பேசுகிற பாஷை புரியலைன்னாலும் உணர்வு புரியும்ல. கோயில் நடைய திறந்து உள்ளே காமிச்சா பிரமிச்சிட்டேன். ஐயா, அந்த வரலாறெல்லாம் எனக்கு வேணாம், உன்னை காலங்காலமாக வழிபட்ட அந்த வழிபாடு தான் ஏன் வேணும். எப்படியெல்லாம் அர்ப்பணம் செஞ்சு இவ்வளோ பெரிய மலையில் உனக்கு இந்த கற்கோயிலை கட்டியிருக்காங்கன்னா அவங்க பக்தியை நான் சொல்லவா? அவங்க பக்தி செலுத்துகிற அளவு நீ அவங்களுக்கு செய்த நல்ல விஷயத்தை நினைவு கூறவான்னு தெரியலையே நினச்சிக்கிட்டேன். மூணு வகையான நந்தி அங்கே இருந்தது. உள்ளுக்குள்ளே குட்டியாக ரெண்டு வகையான நந்தி. என் சிவக்கொழுந்து எவ்வளோ அழகாக இருந்தான் தெரியுமா, பேரழகா. இங்கே உட்காந்துக்கிட்டு எனக்கு திருவதிகை வீரட்டான ஞாபகம் வருது பார்த்துக்கங்க. அப்பர் சுவாமிகள் இப்படி தான் ஒரு இடத்துல உட்காந்து பாடுவார், இன்னொரு கோயிலை பற்றி ஞாபகம் வரும். எனக்கும் அந்த மாதிரி அவ்வளோ நிம்மதி. எப்பேற்பட்ட தெய்வம் என் தெய்வம், எங்கேயோ இருந்து எங்கேயோ கொண்டு வந்து என்னை உட்கார வச்சு கண் நிறைஞ்சு பார்க்க வச்சுச்சு. என் விருப்பம் எதுவோ அதை மட்டுமே நிறைவேற்றுகின்ற என் சிவனை பார்த்ததுக்கப்புறம் போதும்ண்ணே, நேராக பண்டரிபுரம் போயிடுவோம். இடையில இந்த விஜயபுரா அப்படின்னு ஒரு இடத்துக்கெல்லாம் போகணுன்னு பிளான் பண்ணியிருந்தேன், எல்லாம் கேன்சல். என்னை யாரோ கூப்பிட்ற மாதிரி இருக்குது, பண்டரிநாதர் தான் கூப்பிட்றாரு அப்படின்னு நினைக்கிறேன்னு. ஏன்னா அந்தளவு என் மனசு கடந்து கான்ஷியஸ் லெவலுக்கு ட்ராவல் பண்ணிட்டேன் போல். போதும் போதும் பண்டரிபுரத்துக்கு கிளம்பிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணோம். இந்த கோயில் ஹரிச்சந்திர மகாராஜா இருக்கார்ல, அவரோட அப்பா கட்டின கோயிலாம். இது செவி வழி செய்தியாக தெரிஞ்சுக்கிட்டேன். சோழர்களும் இங்கே புனரமைப்பு பண்ணியிருக்காங்களாம். எப்படி பாருங்க, சோழ மன்னன் வந்திருக்காரு, போசாளர்கள், சாளுக்கியர்கள், ஹொய்சாளர்கள் எத்தனையோ பேர் வந்து படையெடுத்தும் கூட சிந்தாமல் சிதையாமல் இருக்கிற என் இறைவனின் திருவுருவ மேனிய இன்னைக்கு நான் பார்த்துருக்கேன்னா என்ன புண்ணியம் செஞ்சேன் ஐயா. உன்னை பார்க்கறதுக்கு என்னை எப்படி அழகாக கூட்டு வந்து உட்கார வச்சிருக்கேன் என் தெய்வமே, இதனினும் உண்டா இன்பம் வேறு அப்படின்னு தோணுச்சு.
நம்ம ஊரில் எப்படி திருக்கார்த்திகைக்கு தீபம் ஏற்றுவோமோ அது போல் அங்கெல்லாம் ஏற்றி வச்சுருக்காங்க. சுற்றி மலை, அவ்வளோ அமைதி. அங்கே வெ புனரமைப்பெல்லாம் முடிஞ்சு இந்த கோயில் எவ்வளோ பிரம்மாண்டமாக மாறலாம். ஆனால் இன்னைக்கு இந்த நொடியில் என் தெய்வத்தை கண்டு நான் உணர்ந்த அந்த உணர்வு நிலை சொல்லில் அடங்காது. அவ்வளோ நிம்மதி, எதையோ பெற்ற நிம்மதி. என் பெரும் தெய்வம் அது. எங்கள் ஐயா திருமூலர் சொன்னாப்புல. இந்த உணர்வு நிலை உங்களுக்கு சொல்லணுங்கிறப்போ மீண்டும் அதையே உணர்றேன் பார்த்தீங்களா? அந்த அளவு இந்த திருக்கோயில் என்னோட மனதில் நீங்கா இடம்பெற்றுச்சு. நான் ரொம்ப ரொம்ப நார்மலான ஹியூமன் பீயிங். நிறைய கோவப்பட்டு பத்திரக்காளியாக மாறுற பயங்கரமானவன். ஆனால் அவன் முன்னாடி ஒன்றும் இல்லாமல் போயிடுவேன், உருகி நிற்பேன். என் தெய்வத்தை பாருங்க, நடபாதை எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏற வேண்டிய என்னைய இந்த மாதிரி மண் ரோடெல்லாம் போட்டதுக்கப்புறம் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ஏற்கனவே நான் ஹம்பி வந்திருக்கேன். ஆனால் அந்த கோயிலை பற்றி அப்போல்லாம் எதுவுமே தெரியாது. இறைவனுக்கு தெரியும் எப்பொழுது எங்கு எந்த இடத்துல நான் வந்தால் சந்தோஷப்படுவேன்னு. என் சந்தோஷம் என்னன்னு என்னை விட அவனுக்கு தான் அதிகமாக தெரியும். அந்த அளவு ஒப்பற்றவன், கருணையே வடிவான என் சிவக்கொழுந்த பார்த்த மன திருப்தி. இன்னும் இந்த கோயிலை விட்டு போக மனசே இல்லை. சூரிய பகவான் இருக்கும்போது வந்தோம். சூரியனே உள்ளே போக ஆரம்பித்தா கூட இடத்த விட்டு போக மாட்டோம்னு மனசு அல்லல் படுது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்ன தெரியுமா? அழகாக ஒரு கிணறு. இந்த மலைக்கு மேலே தண்ணிக்காக வச்சுருக்க அந்த கிணறுக்கு எப்படி கோயில் கோபுரத்தை வச்சுருக்காங்க பாருங்க. தண்ணி என்ன சுவை தெரியுமா? நாங்கள் எங்கே போனாலும் அந்தந்த இடத்து தண்ணியை தான் குடிச்சுப்போம். கண்டிப்பாக கோயிலுக்கு சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுற தண்ணி அபரிவிதமான சுவையில் இருக்கும். அந்த சுவை மிகுந்த நீரை எங்கள் பாட்டிலெல்லாம் நிப்பிக்கிட்டோம். அந்த அளவு டேஸ்ட்டு. ஐயா, யார் இப்படி கட்டி இந்த மாதிரி கிணற வச்சாங்களோ புண்ணியம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டோம். எப்படி தண்ணி மேலே நிற்கிது பாருங்க, மலை மேலே ஊற்று நீர் இல்லை. இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். எப்படி இருக்குது கீழே இருக்க பகுதி பாருங்க. மலை மேலே இறைவனை கண்ட திருப்தியில் கீழே இறங்கி இங்கே ஒரு எல்லை தெய்வம் இருக்குது, இவளை கடந்து தான் நம்ம போகணும். சரின்னு உள்ளே போனால் நம்ம ஊரில் எப்படி ஆதிபராசக்தி கோயில் முன்னாடி எல்லாம் வந்து அருள் வாக்கு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி தான் அருள் வாக்கு சொல்கிறவர் எங்களை இப்படி விசித்திரமாக பார்த்தாரு. இவங்க யாரா வித்தியாசமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு. எதிர்த்தாப்புல இந்த ஊர் எம்எல்ஏவோட ஆஃபீஸெல்லாம் வேற இருந்துச்சு. இதெல்லாம் கடந்து உள்ளே போய் அம்பிகையை பார்த்தோம்.
என்ன அழகாக இருக்கா, மூணு ரூபத்தில் இருக்கா. துர்கா, மகாலட்சுமி, சரஸ்வதின்னு அந்த முப்பெரும் தேவியரை பார்த்தோம். அவங்களுடைய திருவடியை பாருங்க, எவ்வளோ அழகாக பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே அருள்வாக்கு சொல்கிறவர் பௌர்ணமி அன்னைக்கு அருள்வாக்கு சொல்லுவாராம். அவரெல்லாம் உட்கார்றதுக்கு சிம்மாசனமெல்லாம் வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் எட்டி பார்த்துட்டு, சரி நல்லபடியாக வந்துட்டோம் தாயே அம்பிகையே ஜெகன் மாதா, நேராக பண்டரிபுரத்துக்கு தான் போகணும் அப்படிங்கிற முடிவோட பயணத்தை தொடர்ந்தோம். நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து ஆறுலேருந்து ஏழு மணி நேரத்தில் பண்டரிபுரத்தை அடையலாம். எங்கள் அண்ணனும் தம்பியும் மாறி மாறி கார் ஓட்டிட்டு காலையில் கொண்டு போய் சேர்த்தாங்க. விடியற் காலையில் பண்டரிபுரத்தை போய் சென்றடைஞ்சோம். அதுக்கப்புறம் பண்டரிபுரத்தில் என்ன நடந்துச்சு, எங்கள் வாழ்க்கையில் பண்டரிநாதர் என்ன மிராக்களை பண்ணினார், எல்லாத்தையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன் அடுத்த காணொலியில். நன்றி, வணக்கம்.